கோடநாடு வீடியோ தொடர்பாக ஆளுநரை சந்தித்து அதிமுகவினர் தங்கள் தரப்பு நியாயத்தை தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் மரணத்தில் எந்த மர்மமும் இல்லை என்றும் அது விபத்துதான் என்றும் சேலம் காவல்துறை தெரிவித்துள்ளது.
பத்திரிகையாளர் சாமுவேல் மேத்யூ வெளியிட்ட கோடநாடு தொடர்பான வீடியோ தமிழக அரசியல் களத்தில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. கோடநாடு கொலை கொள்ளையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு இருக்கிறது என்பது சாமுவேல் மேத்யூ மற்றும் எதிர்க்கட்சியான திமுகவின் குற்றச்சாட்டு. சம்பந்தப்பட்ட அதிமுகவினர் மீது நடவடிக்கை கோரி எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆளுநர் பன்வாரிலாலை சந்தித்து திமுகவினர் புகார் அளித்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிமுகவினர் இன்று ஆளுநரை சந்தித்து தங்கள் தரப்பு விளக்கத்தை அளித்தனர்.
எப்படியாவது இந்த நல்ல ஆட்சியை மக்களிடத்திலே செல்வாக்கு பெற்று வருகின்ற மாண்பு முதலமைச்சருடைய புகழை குலைக்கின்ற வகையிலே இது போன்ற ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார். இது முழுவதுமாகவே அரசியல் ஆதாயத்திற்காக கொடுக்கப்பட்டது என்பதை மேதகு ஆளுநரிடத்திலே நாங்கள் எடுத்துச் சொன்னோம். அதை முழுவதுமாக படித்து பார்த்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மிகவும் சாதகமான ஒரு பதிலை மேதகு ஆளுநர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே நேரத்தில் சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சேலம் சரக டிஐஜி செந்தில்குமார் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜ் மரணத்தில் எந்த மர்மமும் இல்லை என விளக்கம் அளித்தார். சென்னையில் வாகன விபத்தில் சிக்கி கனகராஜ் உயிரிழந்ததாகவும் வாகனத்தை ஓட்டிய போது கனகராஜ் மதுபோதையில் இருந்தது பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்ததாகவும் அவர் கூறினார். விபத்து எதிர்பாராமல் நிகழ்ந்ததாக கூறிய கனகராஜின் சகோதரர் தனபால் தற்போது சந்தேகம் எழுப்புவது ஏன் என தெரியவில்லை என்றும் செந்தில்குமார் கூறினார்.
ஸோ இந்த வழக்கில் ஒரு சந்தேகம் ஏற்படுன்னு சொ- சொன்னதுனால தான் உங்களுக்கு இந்த வந்து தெளிவுரை நான் கொடுக்குறேன். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்தந்த எவிடன்ஸ் தான் இருக்குது. இவர் சம்ப ஆக்சிடென்ட் ஆனதே இவர் செல்ல வேண்டிய லெஃப்ட் சைடு இல்லாமல் வலது பக்கமாக ஏறி ஆக்சிடென்டே ஆயிருக்கு. இவர் ரெண்டு டூ வீலரை வலது பக்கம் கொண்டு செல்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உள்ள இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இல்லை, இந்த வழக்கில் இங்கே வந்துருக்கு சார். நான் இ- அது இந்த இங்கே வராங்க, நீங்கள் நிறையா ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பீங்க பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து வேறு பக்கம் அங்கே மாற்றி விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கு இங்கே நடந்த வழக்கு, இங்கே நடந்தது எப்படி சம்பவம் நடந்தது, இதில் வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸ் என்ன சொல்லுது, இதை நான் சொல்கிறதுக்காக கூப்பிட்டேன்.
இதற்கிடையே இந்த சர்ச்சைக்கு வித்திட்ட பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் டெல்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சயனையும் மனோஜையும் தமிழக போலீசார் சட்டவிரோதமாக கைது செய்ததாக குற்றம் சாட்டினார். உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்களை தமிழக போலீசார் பின்பற்றவில்லை என்றும் இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி நீதிமன்றத்தை நாடவிருப்பதாகவும் மேத்யூ குறிப்பிட்டார். செய்திப்பிரிவு, News seven Tamil, Chennai.